வணக்கம். அக்டோபர் 29 புதன்கிழமை அன்று இந்திய பங்குச் சந்தையில் முதலீட்டாளர்கள் கட்டாயம் கவனிக்க வேண்டிய சில முக்கிய பங்குகள் பற்றி இன்று நாம் பேச இருக்கிறோம். இந்த நிறுவனங்கள் இன்று தங்கள் Q2 நிதி முடிவுகளை அறிவிக்க உள்ளன. Apar Industries, APL Apollo, Apollo Pipes, Astec Life, BHEL, Brigade Enterprises, Capital SFB, Capri Global, Coal India, Dhanlaxmi வங்கி போன்ற நிறுவனங்கள் தங்கள் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்று வெளியிட தயாராக உள்ளன. மேலும் ஃபினோ பேமெண்ட்ஸ் வங்கி, Five Star Business Finance, Goa Carbon, Heidelberg Cement, HCL, Ixigo, LIC Housing Finance, L&T ஆகியவையும் இன்று தங்கள் Q2 முடிவுகளை வெளியிடும். இவை பங்குச்சந்தையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். லக்ஷ்மி Organic, Mahanagar Gas, NLC India, NTPC Green, PB Fintech, Radico Khaitan, RailTel, Raymond Lifestyle, Sagility போன்ற நிறுவனங்களின் Q2 முடிவுகளுக்காகவும் முதலீட்டாளர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். SAIL, Sanofi India, Satin Credit Care, United Breweries, Vaibhav Global, Varun Beverages, V-Guard, VST Industries ஆகியவையும் இன்று தங்கள் நிதி அறிக்கைகளை வெளியிடும். இந்த நிறுவனங்களின் செயல்பாடுகளை அறிய பங்குச்சந்தையை உன்னிப்பாக கவனியுங்கள். இந்த முடிவுகள் நாளைய பங்குச்சந்தையின் போக்கை நிர்ணயிக்கலாம். மேலும் தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. கவனத்திற்கு: இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் பொதுவான அறிவு மற்றும் கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே. இது எந்த ஒரு முதலீட்டு ஆலோசனையாகவும் கருதப்படக்கூடாது. பங்குச்சந்தை முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. எந்த ஒரு முதலீட்டையும் செய்வதற்கு முன் ஒரு நிதி ஆலோசகரை அணுகுமாறு பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த வீடியோவின் உள்ளடக்கத்தின் அடிப்படையில் எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவிற்கும் பார்வையாளர்களே முழு பொறுப்பு.